என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் பிள்ளையே, உன்னை எப்போதும் உன் saiappa காத்தருள்வேன். தாமரை மலர் எப்போதும் மலர்ந்துள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்களிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும். நீ எதிர்பார்த்தவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி செய்வேன். அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் எண்ணத்தை அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாகி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு ஒருபோதும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன் மனம் ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்திருக்கின்றாய்? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கின்றாயே. நான் உன் saiappa உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. தங்கமே, என் மடியில் அமரவா, நான் இருக்கின்றேன். அழக்கூடாது. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுவேன். எல்லாம் நல்லதாய் செய்வேன். உனக்கு இது என் சத்திய வாக்கு. உன் காலம் வரமாய் வரப்போகும் சத்தியம். மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மன நோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும். இன்று பணக்காரன் என்று சொல்லக்கூடாது, நாளையே ஏழையாக கூடும். இன்று ஏழை என்று வாடக்கூடாது, நாளையே பணக்காரனாக கூடும். நொடியில் மாற்றி காட்டிவிடுவான் இறைவன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே. சந்தோஷமாயிருக்க ஒரே வழி, எங்கு உன் மரியாதை குறைகின்றதோ அங்கிருந்து அமைதியாக விலகிவிடு. எதிரியிடம் கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது.
ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் அன்பு ஒருபோதும் நிலைப்பதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புக்கு வேலையே இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை குழந்தையே. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நம் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். எத்தனை பழகியும் நம் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு நம்மால் தர முடியவில்லை எனில் அவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே நமக்கு நல்லது. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். சிந்தித்து செயல்படு குழந்தையே. நேர்மையானவன் தன் மீது குறையென்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவன் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை 1000 பொய்களை விட மோசமானது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எனது ஆசிர்வாதத்தை பெறப்போகின்றாய். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதை நான் சந்தோஷமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் வெறுப்பினை ஏற்படுத்தும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. அமுதமாக இருந்தாலும் எளிதாக கிடைத்தால் அதை ஏற்காது மனம். இந்த உலகம் அப்படித்தான். அது போலத்தான் உன் அருமை தெரியாமல் உன்னை ஒதுக்கும் சில உறவுகளுக்கும் தெரியவில்லை. கவலைப்படாதே, காலம் விரைவாக மாறப்போகின்றது. காத்திரு. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்த்திவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நான் எனது ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றேன். நீ தயாராக இரு. உன்னை அழ வைத்தவர் முன்பு உன்னை தலைநிமிர்ந்து நான் வாழ வைப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். நான் எங்கேயும் எப்போதும் இருக்கின்றேன். எங்கெல்லாம் என் படத்தை காண்கின்றாயோ நீ காணும் அந்த படத்தின் மூலமாக நான் என் தரிசனத்தை வழங்குகின்றேன். தெரிந்து கொள், நீ எப்படி என்னை காண்கின்றாயோ அதேபோல் நானும் உன்னை காண்கின்றேன். நீ எங்கெல்லாம் போகின்றாயோ என்னவெல்லாம் செய்கின்றாயோ அங்கே நானும் உன்னுடன் துணை நிற்பேன். இனி நீ எங்கேயும் தனியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் அன்பில் இருந்து நீ ஒருபோதும் விடுபட முடியாது குழந்தையே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு. அன்பு குழந்தையே, தோல்வி இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. கடவுளுக்கு பயப்படாதீர்கள், கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். மகிழ்ச்சி என்பது உன் மனதின் வடிவம். வெளி உலகத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. மனதில் என்றும் மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. சிறிய செயல்களில் உண்மையாக இரு. ஏனெனில் அதில் தான் உனது வலிமை அடங்கியிருக்கின்றது. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கு அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால்தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே குழந்தையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே தங்கமே, எனது அருளால் உனக்கு நல்வாழ்வு உண்டாகும். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தையைப் போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
அன்பு குழந்தையே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்திருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. அன்பெனும் மந்திரத்தை அனைவரும் அறிவர். ஆனால் எவரும் அதனை பிரயோகப்படுத்துவதில்லை. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருந்து அந்நாளை இனிய நாளாக மாற்றிக் கொடுப்பேன். உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி, கணவன் என்னும் உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதீர்கள். எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வார். 1000 தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, உன்னை விட தாழ்ந்தவரும் யாரும் இல்லை, உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன், மற்றவர்களும் அப்படித்தான். என் வைரமே, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவா. அதற்கு உன் saiappa நான் துணையாக இருப்பேன். என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை உனக்கு கற்பித்து உன்னை வளர்ச்சி அடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.